வணக்கம். இனியொரு விதி செய்வோம். மக்கள் பிரதிநிதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களுக்காக பல நன்மை இல்லாவிட்டாலும் சில நன்மைகளாவது இன்று வரைக்கும் செய்யப்படவில்லை. தத்தம் அலுவலகங்களில் உட்கார்ந்து மக்கள் பிரதிநிதிகள் மக்களுடைய ஒரு குறைபாடுகளை கேட்டறிந்து அவருடைய சீராய்வு மனுக்களை பெற்று நிறை குறைகளை உங்கள் மத்தியில் தான் சொல்ல முடியும், ஆராய்ந்து அந்த மக்களுக்கு மென்மேலும் பலவிதமான திட்டங்களை தீட்டி அவருடைய வாழ்வாதாரங்களை சிறப்பிக்க வேண்டுகிறேன். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள். உள்ளாட்சி அமைப்புகள்னு வரும்போது மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அவர்களுக்கு இட்ட பணிகள் என்ன? அவர்கள் இதுவரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர்கள், மக்களுக்கு என்ன பணி செய்தார்கள்? அவர்களுக்கு வித்திட்ட ஒரு இலக்கை இன்னும் சீர் செய்யப்படவில்லை. இவர்களுடைய ஒரு வேலைதான் என்ன? இந்த நிமிஷம் வரைக்கும் பதில் இல்லை. என்ன செய்தார்கள் என்பது ஆங்காங்கே இன்னும் குப்பை குப்பையாகத்தான் கிடக்கிறது. குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவர்கள், அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள், அந்த டிரைனேஜ் ப்ராப்ளம், அந்த வார்கால் அடைப்பு, அந்த வார்காலை தூர்வார்வது, அதனுடைய குப்பைகளை அகற்றுவது. குறிப்பாக கொஞ்ச நாளைக்கு முன்பாக சிமெண்ட் ரோடை உடைத்து தெருக்குழாய்கள் அமைத்தார்கள். அந்த தெருக்குழாய்கள் போடும்பொழுது சிமெண்ட் ரோட்டை உடைத்து போட்டு சின்ன பின்னமாக அந்த ரோடுகளை மிக மோசமான சூழ்நிலைக்கு வித்திட்டார்கள். அதை திரும்ப குழாய் போட்டு முறைப்படுத்தினார்களா? இல்லை. வயதானவர்கள் அந்த ரோட்டில் நடக்கும் பொழுது எவ்வளவு சிரமங்கள், சின்ன குழந்தைகள், குறிப்பாக அந்த இளம் பிஞ்சுகள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது எவ்வளவு சிரமங்கள் ஏற்படுகிறது. அந்த தெருக்களில் எல்லாம் ஆங்காங்கே பூராம் குப்பைகளும் குப்பை மேடாக காட்சியளிக்கிறதும் எவ்வளவு ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். நாட்டில் எவ்வளவோ முன்னேறி கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த விதமான ஒரு அமைப்புகளை இன்னும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு இந்த நிமிடம் வரை விடை இல்லை. இனிவரும் காலங்களில் இந்த மாந்த சம்பவங்கள் நடக்காமல் இருந்து இது போன்ற அமைப்பு பிரதிநிதிகள் தங்கள் பணிகளை செவ்வனே செய்து மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மக்களுக்கு ஒரு முறையான ஒரு தேவையான ஒரு அமைப்புகளை நாம் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அடிப்படை அவர்களுக்கு என்ன, அந்த நிலைமையை மாற்றி நல்ல ஒரு சமுதாயத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. குறிப்பாக கோவில்பட்டியிலிருந்து கீழைரால் செல்லும் வழித்தடம் எண் 3 கசவன் கொண்டு சமத்தூர் வழியாக கீழைரால் போகிறது. பஸ் 1984 பஸ் மார்க்கம் கொடுக்கப்பட்டது. முதலில் கொடுக்கப்பட்டது 3 டயங்கள். 1986 தூத்துக்குடி மாவட்டம் பிரிக்கும் பொழுது 6 டைமாக உருவானது. இந்த 40 ஆண்டுகளில் அந்த பஸ் காலையில் 8 மணிக்கோ சாயந்தரம் 5 மணிக்கோ பள்ளி கல்லூரிகளுக்கு இதுவரை அந்த பஸ் டைம் இல்லை. காலை 6 மணிக்கு போகிறது, அதன் பின்பாக 10 மணி, 12:30, 2:30 இப்படி முறையற்ற பஸ் வழித்தடம். இதை மாற்றி இனிவரும் காலங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு எங்களுடைய அன்பு செல்வங்கள் காலையில் 8 மணியும் சாயந்தரம் 5 மணியும் ஆக பயணித்திருந்தால் இந்த பஸ் பயணத்தில் மக்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் வசதியாக இருக்கும். குறிப்பாக அந்த கசவங்குண்டிலிருந்து ஈராட்சி விலக்கு வரைக்கும் 2 கிலோமீட்டர் பல ஆண்டுகளாக ரோடே இல்லாமல் குண்டும் குழியுமாக இந்த நிமிடம் வரை அப்படியே இருக்கிறது. இதை சரி செய்து மக்களுக்கு அந்த பஸ் வழித்தடத்தை முறையாக இனிவரும் காலங்களிலாவது பெற்று அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பிள்ளைகளுக்கு பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.